அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய மங்களகரமான குரோதி ஆண்டுல சித்திரை 18ஆம் நாள் மே 1ஆம் தேதி நிகழப்போகுது. குரு அமரும் இடத்தை விட பார்க்கக்கூடிய இடங்கள் பலன் பெறுங்க. குரு பகவான் ரிஷப ராசியில அமர்ந்து 5, 7, 9ஆம் பார்வையாக கன்னி, விருச்சகம், மகரம் ராசிகளை பார்க்கிறாரு. குருவினுடைய சஞ்சாரம், குருவினுடைய பார்வையை பொறுத்து மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எதிலையுமே வேகத்துடன் விவேகமாக செயல்படக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரத்து இருக்குங்க. எடுத்த முடிவை செயல்படுத்துவதற்கு முன்பாக ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மனம் எந்த ஒரு காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்க தூண்டலாம். அதனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நடந்து முடியுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க தங்களுடைய வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியும் இருக்கலாம். வரவேண்டிய பாக்கிகள் தாமதமாக வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரி சொல்லிய ஒரு வேலையை முடிக்க அலைந்து திரிய வேண்டியதாக இருக்குங்க. சக பணியாளர்களிடம் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா விருந்தினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள குடும்பத்தினருடன் வெளியிடங்களுக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே பழைய விஷயம் ஒன்றால வாக்குவாதம் ஏற்பட்டு அதுக்கப்புறமா சரியாகும். அதே சமயம் ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போதும் வாகனங்களில் செல்லும் போதும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த கௌரவமான பதவிகள் கிடைக்க பெறுங்க. தொண்டர்கள் அப்படி இல்லைன்னா மக்களின் ஆதரவுகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். எடுக்கக்கூடிய காரியங்கள்ல சிறப்பாக செய்து முடித்து மக்களின் ஆதரவையும் பெறுவீங்க.
அதே மாதிரி கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு கதாபாத்திரங்களும் அமையப்பெறும். தடைப்பட்ட சம்பள பாக்கிகளும் கைக்கு கிடைக்கப்பெறுங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமா சாதகமான பலன்களையும் பெறுவீங்க. மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை தவிர்ப்பது, பாடங்கள்ல சந்தேகம் நீங்கி படிக்கிறது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறைய ஆரம்பிக்கும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிச்சிடுவீங்க. எண்ணப்படி எல்லாமே நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளும் குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவங்க தாமாகவே விலகி விடுவாங்க. பணவரத்து அதிகரிக்குங்க. இந்த குரு பெயர்ச்சியால குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிக்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு சற்று அதிகமாகவே இருக்குங்க. திருமண முயற்சி கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சியால சாதக பாதகங்களை பற்றி நீங்க கவலைப்படாம எந்த காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பார்ப்புகள் விலகும், போட்டிகள் குறையும், எதிரையுமே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். இருப்பினும் மறுபுறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு சில விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் அமையப்பெறுகிறதுங்க. அனைத்து விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு வகையில் தொந்தரவு, இடையூறு, கால தாமதம் அப்படின்னு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க, கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த குரு பெயர்ச்சியால் பணவரத்து அப்படின்னு பார்க்கும்போது அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாக்கு வன்மையால் லாபமும் ஒரு சிலருக்கு உண்டாகும். வீண் பயணங்களும் அலைச்சலை உண்டாக்குங்க. அதனால பயணத்தின் போது மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு பயணத்தை மேற்கொள்ள பாருங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கெட்ட கனவுகள் இந்த காலகட்டத்தில் தோன்றதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க பயம் கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் வந்து நீங்கும். நேரம் தவறி உண்பதை மட்டும் இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்படுங்க. வர வேண்டிய பணம் தாமதமாக வரும். சரக்குகள் வர்றதும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதும் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே இருக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான வேலை இருக்கத்தாங்க செய்யும். உத்தியோகம் காரணமாக வெளியில தங்கவும் நேரிடலாம். அலுவலகத்தில் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே திடீர் பூசல்கள் ஏற்பட்டு சரியாகும். குடும்ப செலவுகள் அதிகரிக்க செய்யும். அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குடும்பம் பற்றிய கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். உறவினர்கள் நண்பர்களிடம் பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுறது நன்மையை தருங்க. நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி பெண்களுக்கு வீண் அலைச்சலும் பயணங்களும் ஏற்படலாம். நேரம் தவறி உண்பதை பெண்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு லாபத்தை தருங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகள் அப்படின்னு வரும் பொழுது தங்களுடைய பதவிகளை காப்பாற்றிக்கொள்ள நீங்க போராட வேண்டிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமைய பெறப்போகிறது. அதனால கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. புகழ் பெருமை யாவுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மங்க ஆரம்பிக்கும். உடன் இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகிகளாக மாறுவாங்க. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் மட்டும்தான் மக்களின் ஆதரவை உங்களால் பெற முடியும். மேடை பேச்சுக்கள்ல சற்று கவனமுடன் செயல்பட வேண்டியது மிகவும் உத்தமம். அதே மாதிரி கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வரவேண்டிய பட வாய்ப்புகள் தட்டி செல்ல வாய்ப்பிருக்கு. தன வரவுல தடைகள் உண்டாகி கடும் சோதனைகள் ஏற்பட செய்யுங்க. அதே மாதிரி சம்பள பாக்கிகளும் இழுபறி நிலையில இருக்கும். வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமா அனுகூலமான பலனை உங்களால் அடைய முடியாது. புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மாணவர்கள் கவனம் சிதற விடாம பாடங்களை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி விளையாட்டுகளின் போது கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா காயம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியால் அலைச்சல் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலையும் ஏற்படலாம். உங்களுடைய குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அப்படிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல கூடுமான வரைக்கும் அதீத அக்கறையுடனும் கவனமுடனும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாம அதற்காக உங்களுடைய குழந்தைகள் மேல கோபம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் வேலையில வரக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது அவசியங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வந்து சேரும். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியால தம்பதிகளுக்கு இடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கலாம். கருத்துக்களை பரிமாறும் முன்பு பொறுமை மற்றும் நிதானம் கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத உணர பாருங்க.
திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டிருக்கிறவங்க அப்படின்னா திருமணம் இந்த காலகட்டத்தில் இனிதே நடந்தேறும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் அப்படின்னு யோசனை செய்தவர்களினுடைய எண்ணம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியால் மிகவும் விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களினுடைய பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடிய நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை தரும். இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபடுவது கஷ்டங்களை போக்கும், மனதில் தைரியத்தை உண்டாக்கும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வணங்கி வருவதால் உங்களுடைய வாழ்க்கையில சுபிக்ஷம் உண்டாக பெறும்.
மேலும் நவகிரகத்தில் குருவை நெய் தீபமேற்றி வணங்கி வருவது மன அமைதியை தருவதுடன் அனைத்து வித நன்மைகளையும் உங்களுக்கு தருங்க. சனி பகவானை தீபமேற்றி வணங்கி வழிபட உடல் ஆரோக்கியம் பெறும், கஷ்டங்கள் குறையும்.